அவருடைய கண்கள் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களின் ஆட்சியை பார்க்க துடிதுடித்துக் கொண்டிருப்பதை நம்மால் உணர முடிகிறது. அவரின் மரணம் எங்கள் மனதிலே புதிய எழுச்சியை உண்டாக்குகிறது. இந்த எழுச்சி மிக்க பாதையிலே எங்கள் அனைவரின் குடும்பத்தாரின் பங்களிப்பாகவும் அவர்களுடைய சப்போர்ட்டாகவும் எங்களுடைய அனைவரின் கண்களையும் தானம் செய்ய விரும்புகிறோம். சஜி அண்ணன் அவர்களின் நினைவஞ்சலியை புகழஞ்சலியாக மாற்றி அவருக்காக, அவரின் மரணத்தின் எழுச்சிக்காக எங்கள் அனைவரின் கண்களையும் தானம் செய்ய எங்கள் குடும்பத்தாரோடு இணைந்து இதோ போன்ல இருக்கும் செயலிகள் மூலம் உங்களுடைய கண்களை தானம் செய்ய விண்ணப்ப படிவத்தை எடுத்து பதிவு செய்ய போகிறோம். அனைவரும் ஒவ்வொருவரும் உங்கள் கண்களை தானம் செய்ய இது ஒரு நல்ல நேரமாக அமையட்டும். தமிழக வெற்றிக் கழக சார்பில் வடசென்னை தெற்கு மாவட்ட ராயபுர சட்டமன்ற தொகுதி TVK Catherine Ganesan. நன்றி.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழருக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி ஒரு 3 விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கொளத்தூர் தொகுதியில் நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கும் திமுகவுக்கும் நடந்த ஒரு போஸ்டர் பஞ்சாயத்து, அது ரீசெண்டாக ஒரு நியூஸ் சேனலில் அதோட கிளிப்பிங் பார்த்தேன். பெருசாக எங்கேயுமே அது ஷேர் ஆகலை. அதை பற்றி நம்ம பேசலாம்ன்ற ஒரு முடிவு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருநெல்வேலி வடக்கு மாவட்ட செயலாளர் சஜி அண்ணன் இறந்து போன விஷயம் எல்லாருக்குமே தெரியும். நம்ம கூட அதை பற்றி ஷேர் பண்ணி இரக்கலெல்லாம் தெரிவிச்சிருந்தோம். இருந்தாலும் அதுக்கப்புறம் ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்கு, ஒரு நல்ல விஷயம்னே சொல்லலாம். ஸோ அவர் தொடங்கி வச்ச ஒரு விஷயம், அது நம்ம தோழர்கள் அதை கையில் எடுத்திருக்காங்கன்னும் போது, அதுவும் நிறைய பேருக்கு பயன்பட ஒரு விஷயமா இருக்குன்னும் போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக ஒரு நாளிதழ், அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த பேரை நான் குறிப்பிடணும்னு சுத்தமாக விரும்பவும் இல்லை, அதை பற்றி நான் பேசவே கூடாதுன்னு நினச்சேன். கிட்டத்தட்ட அந்த நியூஸ் வந்து ஒரு 4-5 நாளுக்கு மேலே ஆகுது. ஸோ நிறைய பேர் அதை பற்றி விவாதம்லாம் பண்ணாங்க, நான் அதை பற்றி பேசவே கூடாதுன்னு நினச்சேன். ஸோ இருந்தாலும் நம்ம தோழர்கள் நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்லேயும் நான் போடுற வீடியோக்கையும் கமெண்ட் பண்ணி, பிரதர் அந்த கேரிகேச்சர் நம்ம தலைவர் தளபதியும் ஆதவ அர்ஜுனாவையும் வச்சு அந்த ஒரு டிராயிங் ஒன்று வந்தது, நீங்கள் அதை பற்றி வாயே திறக்கலன்னு சொல்லி நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதை பற்றியும் பேசலாம்னு ஒரு முடிவு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கொளத்தூர் தொகுதி, நான் அது பெருசாக டீட்டெயில் பண்ணி சொல்ல தேவையில்ல. கொளத்தூர் தொகுதி யாருன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆமாம், தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட தொகுதின்னே சொல்லலாம். ஸோ அதுக்குள்ளே தமிழக வெற்றி கழகம் மெம்பர்ஸ் இருக்காங்க, அவங்க அங்கே ஃபீல்டு ஒர்க் பண்ணுறாங்க, நலத்திட்ட உதவிகள்லாம் பண்ணுறாங்கன்னா எந்த அளவுக்கு அவங்களுக்கு ப்ளஷர் இருக்கும்ன்றத நான் சொல்கிறத விட நீங்கள் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். நம்ம வெளி ஏரியாலே பார்த்திங்கன்னா நம்மளை கொடி வைக்கிறதுக்கும் நம்ம திட்டங்களை தொடங்குறதுக்கெல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஸோ நம்ம முதலமைச்சரோட தொகுதின்னும் போது எந்த அளவுக்கு ப்ளஷர் இருக்கும் யோசிச்சு பாருங்கள். இப்போ ரீசெண்டாக, அதாவது நேற்று ஈவினிங் தான் பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் சேனலில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஸோ அது பெருசாக எங்கேயும் ஷேர் ஆகலை, நம்ம தோழர்களுக்கே அந்த விஷயம்லாம் தெரியுமான்றது எனக்கு தெரியல. ஸோ அந்த நியூஸில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, அங்கே கொளத்தூர் தொகுதியில் நம்ம தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த ஒருத்தரோட ஒரு ஃபங்க்ஷன், அது மேரேஜ் ஃபங்க்ஷனோ ஏதோ ஒரு ஈவெண்ட் ஒன்று இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கழக பொதுச் செயலாளரான ஆனந்த் சாரை பார்த்தீங்கன்னா இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவர் வர மாதிரி இருந்ததா இல்லையா, இல்லை அவர் வந்திருந்தாரான்றதெல்லாம் நமக்கு அதை பற்றிலாம் தெரியல. ஸோ அந்த நிகழ்ச்சிக்கு அவரை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவர் வராருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரோட்டில் பல இடத்துல பார்த்தீங்கன்னா கொளத்தூர் தொகுதியில் போஸ்டர்ஸ் ஒட்டியிருக்காங்க. அதாவது பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களே வருக வருக வரவேற்கிறோம்னு சொல்லி கொளத்தூரில் அந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா போஸ்டர்ஸு, நிறைய பேனர்ஸ் அதெல்லாம் வச்சு ஒரு நிகழ்ச்சியை பயங்கரமாக பிரம்மாண்டமாக பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி நாள் நைட்டு தான் இதெல்லாம் ஒட்டுறாங்க. ஃபங்க்ஷன் அன்றைக்கி அடுத்த நாள் ஈவினிங் நினைக்கிறேன். ஸோ காலையில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எல்லா கார்ப்பரேஷன் ஆளுங்களையும் விட்டு ரோட்டில் இருக்கிற எல்லா போஸ்டர்ஸும் கிழிச்சிருக்காங்க. ஒரு இடத்துல கூட நம்ம தலைவர் தளபதியோட முகம் கிடையாது, நம்ம பொதுச் செயலாளர் வர நியூஸு கிடையாது, எல்லாத்தையும் அகற்றிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு என்ன ரீசன் என்று எனக்கு தெரியல. ரீசெண்டாக நான் போட்ட வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட 40 அடியில் இருக்கிற ஒரு கட் அவுட் விழுந்து ஒரு ஆட்டோ சுக்கு நூறாக நொறுங்கி போய் அவங்களோட வாழ்வாதாரம் போயிடுச்சு. அதில் உட்கார்ந்திருந்த ஆளுங்களுக்கு நிறைய அடிபட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் திரும்ப அதை எடுத்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஸோ அப்படி ஒரு நிகழ்ச்சி பண்ணுற ஆளுங்கட்சி ஒரு நிகழ்ச்சிக்கு வரவேற்புக்கு ஒட்டின போஸ்டர்ஸை கிழிக்கிறாங்கன்னும் போது அது அங்கே இருக்கிற லோக்கலில் ரெண்டு பேர்கிட்ட இதை பற்றி விசாரிக்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே நிறைய நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு, பெரிய பெரிய கட்சிக்காரங்களாம் நடத்தியிருக்காங்க. ஸோ யாருக்குமே இந்த மாதிரி நடந்தது இல்லை. ஸோ நம்ம போஸ்டர்ஸ் பிரம்மாண்டமாக இருக்கிறனாலையும் அதை நம்ம மக்களுக்கு அது தெரியக்கூடாது, நம்ம தளபதி முகம் மக்கள் பார்க்கக்கூடாதுன்றதுக்காக காலையிலே பார்த்தீங்கன்னா சேகர் பாபு பேர் தான் அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க, நியூஸில் அந்த பேர் தான் மென்ஷன் பண்ணுறாங்க. சேகர் பாபு அவர்கள், அதான் மினிஸ்டர், உங்க எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா கார்பரேஷனுக்கு ஃபோன் பண்ண சொல்லி எல்லா இடத்துலையும் எந்த மூலையிலையும் யார் விஜய் ஃபோட்டோ பதிச்சு எந்த போஸ்டர்ஸ் இருந்தாலும் கிழிங்கன்னு சொல்லி அமைச்சிருக்காராம். இது எந்த அளவுக்கு எந்த விதத்தில் இது ஒரு நியாயம் எனக்கு தெரியல. வன்மத்தில் சுற்றிட்டு இருக்காங்கன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. கொளத்தூர் தொகுதியில் இருக்கிற நிறைய பேர் என்ன பேசிக்கிறாங்கன்னா, இது முதலமைச்சர் இருக்கிற ஏரியா, ஸோ அதனால் விஜய் அவர்கள் இப்போ லேட்டஸ்ட்டாக ஆதவ் அர்ஜுனோட ஒரு ப்ரோமோ ஒன்று வந்தது, அதில் கொளத்தூர் தொகுதியில் கூட தலைவர் தளபதி நிற்கிறேன்னு சொன்னார்னா அதில் ஆட்சியை பொறுத்தக்கு இல்லை, அவர் நின்னாலும் ஜெயிப்பாருன்ற மாதிரி ஏதோ ஒரு ப்ரோமோ வந்திருக்கு போல். ஸோ அதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கேல்குலேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கொளத்தூரில் எந்த இடத்துலையும் தமிழக வெற்றி கழகத்தோட கொடியோ முகமோ இருக்கக்கூடாது, தலைவரோட முகமோ இருக்கக்கூடாதுன்றதுல அவங்க பக்காவாக பிளானில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து பெருசாக சோஷியல் மீடியாவில் யாருமே இதை ஷேர் பண்ணி நான் பார்க்கல, குறிப்பிட்ட இந்த சேனலில் தான் பார்த்தேன். பார்த்தோன்னே ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். உங்கள் யாருக்குன்னா அந்த நியூஸ் பார்க்கணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அந்த நியூஸோட லிங்கை நான் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டிக்கல் ஒரு நாளிதழில் வந்த ஒரு ஆர்டிக்கல், அதாவது கேரிகேச்சர்னு சொல்லுவாங்க. அது வரைஞ்சி நம்ம தலைவரோட முகம் பார்த்திங்கன்னா ஒரு ஆடுக்கு இருக்கிற மாதிரியும், பக்கத்தில் பார்த்திங்கன்னா இலையை வச்சுட்டு, அதாவது ரெட்டை இலையை வச்சுட்டு ஆதவ அர்ஜுனா இருக்கிற மாதிரியும் ஒரு போஸ்டர் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாளாக சர்க்குலேட் ஆகுது. எனக்கு பர்சனலாகவே நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிச்சு சொன்னாங்க, பிரதர் நீங்கள் இதை பற்றி பேசுவீங்களா, இவ்வளோ நாள் ஆச்சு ஏன் இதை பற்றி நீங்கள் வாயை திறக்கல, நம்ம தோழர்கள் நிறைய பேர் ஆன்லைனில் பேசுகிறாங்க, இதுக்கு நீங்கள் கண்டனம் தெரிவிக்கலையா அப்படி இப்படின்னு நிறைய கேட்டாங்க. நான் ஆக்சுவலி இது நெகட்டிவாக இருக்குது, இதை பற்றி நம்ம பேசி நம்ம ப்ரொமோட் பண்ணி இதை மக்களுக்கு தெரியப்படுத்த வேணாம்னு நினச்சேன். ஸோ நிறைய பேர் கேட்கும்போது நான் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அந்த மாதிரி இடத்துல தான் நானும் இருக்கேன். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, இதுக்கு முன்னாடி விகடனில் கூட இந்த மாதிரி நரேந்திர மோடி அவரை கிண்டல் பண்ணி கூட வந்தது, அப்போல்லாம் நீங்கள் எதுவுமே பேசலையே, அப்போ நீங்கள் விகடனுக்கு சப்போர்ட்டாக தானே பேசுனீங்க கேட்டிங்கன்னா, அதுக்கும் அந்த செய்திக்கும் இந்த செய்திக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்களை விலங்கு போட்டிருக்க மாதிரி ஒரு கேரிகேச்சர் தான் பண்ணாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மிருகம், அதாவது பார்த்தீங்கன்னா அனிமல், ஒரு ஆடுக்கு நம்ம தலைவரோட முகம், ஒரு கட்சி தலைவரோட முகத்தை அது ஆடுக்கு வச்சு அது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தமிழகத்தில் யாரும் இதை பண்ண மாட்டாங்க. ஒரு எத்திக்ஸ் தெரிஞ்ச ஜேர்னலிஸ்ட் யாரும் இதை பண்ண மாட்டாங்க. இது யார் பண்ணால், எதுக்காக பண்ணாங்க, யார் சொல்லி பண்ணாங்கலாம் நமக்கு தெரியாது. இதை பார்க்கும்போது ஒரு ரசிகனாக எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. எங்கள் அண்ணனை இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு கோவம் வந்துச்சு, ஒரு கட்சி தலைவரை இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி கோவம் வந்துச்சு. ஸோ ஆக்சுவலாக இது அந்த நாளிதழை அது மன்னிப்பு கேட்டு அவங்க இது சார்ட் அவுட் பண்ணால் அவங்களுக்கு நல்லது, இல்லைனா என்ன ஆகுன்றது எனக்கு சொல்ல விருப்பம் இல்லை. இதே மாதிரி தான் பல வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம தலைவரோட முகம் போட்டு இந்த மூஞ்சியெல்லாம் காசு கொடுத்து பார்ப்பாங்கன்னு சொல்லி ஒரு நாளிதழ் பார்த்திங்கன்னா அவரோட முகம் போட்டு பப்ளிஷ் பண்ணாங்க. ஸோ அப்போல்லாம் நிறைய இஷ்யூஸ் எல்லாம் இருந்தது. அதே பத்திரிக்கை பார்த்தீங்கன்னா இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அடுத்த சூப்பர் ஸ்டார் தலைவர் தளபதினு சொல்லி தளபதியோட படத்தை ஃப்ரண்ட் பேஜில் வச்சு அதை சேல் பண்ணாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ வரலாறு மறந்துடாதீங்க. நீங்கள் இப்போ பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு ஃப்யூச்சரில் பாதிக்குன்றதை நீங்கள் மறந்துட்டு செயல்படாதீங்க. இது மிரட்டலோ இல்லை அச்சுறுத்தலோலாம் கிடையாது, உண்மையை சொல்கிறேன். நீங்கள் இது நாகரிகமாக பண்ணியிருந்தீங்கன்னா, ஒரு ஃபன்னாக பண்ணியிருந்தீங்கன்னா அது வேறு மாதிரி கூட பண்ணியிருக்கலாம். இது பார்க்கும்போது ஒரு நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரியும், அதாவது ரெட்டல்லி அவர் கையில் வச்சிருக்கும் போது நீங்கள் எதை குறிக்கிறீங்கன்றது நல்லாவே எனக்கு தெரியுது. ஸோ அதை பார்க்கும்போது கோபம் இருந்தது. அது சரியான விஷயமே கிடையாது, சரியான நடைமுறையே கிடையாது. நானும் மீடியா பர்சன் தான், மீடியாவில் இருந்திருக்கேன், நிறைய ப்ரெஸ் மெம்பர்ஸ் எல்லாம் எனக்கும் தெரியும். இதே இந்த சேனலில் இருக்கவங்களும் எனக்கு நல்லாவே தெரியும். அதாவது அந்த ஆர்டிக்கல் போட்ட அந்த ஊடகமும் நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இதை யார் வரைஞ்சா யார் பண்ணான்றது நமக்கு பர்சனலாக தெரியாதனால அவங்க பேரை எடுத்து சொல்லவும் முடியல. அந்த சேனல் பேர், அந்த நாளிதழ் பேரில் நான் சொல்லணும்னு கூட விரும்பல, அதனால தான் அப்படி விட்டுருக்கேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணனால மட்டும்தான் பேசுகிறேன். ஸோ ரோட் சைடு அம்பானி சார்பாகவும் என்னோட தனிப்பட்ட முறையிலும் நான் அதை வன்மையாக கண்டிக்கிறேன், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி தான் நம்ம சஜி அண்ணன் நம்மளை விட்டு போயிட்டாருன்றதை விட மறக்க முடியல. அவரோட முகம் பார்த்திங்கன்னா மறக்க முடியல. ஆனால் ரொம்ப வருஷம் ட்ராவல், பல நிகழ்ச்சிகள், பல மீட்டிங்கள், மக்கள் இயக்கமாக இருக்கும்போதும் ரசிகர் மன்றமாக இருக்கும்போதும் பார்த்த முகம். லேட்டஸ்ட்டாக சொன்ன மாதிரி இஃப்தார் நிகழ்ச்சியில் கூட அவர் கூட தான் நின்று பேசிகிட்டு இருந்தேன். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எதிர்பார்க்காம ஒரு விஷயம் நடக்கும்போது என்பது நம்மளோட தாக்கம் பயங்கரமாகவே இருக்கும். நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் இருக்க எல்லா நிர்வாகிகளும் அந்த சோகத்துலேருந்து இன்னும் நம்ம வெளியே வரலன்னே சொல்லலாம். எங்கள் பொதுச் செயலாளர் ஆனந்த் சார்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டவுனாக இருக்கார். ஸோ கிட்டத்தட்ட ரொம்ப நாள் எனக்கே அப்படி இருக்குன்னா தினசரியாக ஃபோனில் பேசுகிறதும் மீட் பண்ணுற அவருக்கு எப்படி இருக்குன்றதை நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியலாம். அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஆல்ரெடி சொன்னது தான், என்னோட இரக்கலை தெரிவிச்சிருந்தேன். ஸோ இன்னும் அவரை பற்றி இப்போ நான் ஏன் பேச காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் இறந்த பிறகு பார்த்தீங்கன்னா அவரோட கண்கள் பார்த்தீங்கன்னா தானம் பண்ணியிருந்தாங்க. அது ஒரு பெரிய நியூஸாக இருந்தது. ஸோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இப்போது என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழக வெற்றி கழக தோழர்கள் நிறைய பேர் சஜி அண்ணனுக்காக ஐ டொனேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை கேட்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, யோசிச்சு பாருங்கள். கிட்டத்தட்ட பல பேர் அந்த வீடியோ கிளிப்பிங் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நிறைய மகளிர் பார்த்தீங்கன்னா சஜி அண்ணன் அவரோட பேரை சொல்லி அவர் பண்ணனால நாங்களும் கண் டொனேஷன் பண்ணுறோன்ட்டு. ஸோ இதுலேருந்து எனக்கு என்ன ஒரு விஷயம் தெரிய வந்ததுன்னா, எந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதராக இருந்தால் அவர் பேரில் இந்த மாதிரி விஷயத்த பண்ணுவாங்க. நீங்கள் இந்த தமிழகத்தில் ஏதாவது ஒரு கட்சியை, அது ஒரு கட்சியில் பல எவ்வளோ கட்சி வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க, எல்லா கட்சியும் சேர்ந்து ஏதாவது ஒரு மாவட்ட செயலாளரை காட்டுங்க. இந்த மாதிரி இந்த எங்கள் மாவட்ட செயலாளர்களாக நான் கண் தானம் பண்ணேன், நான் உடல் உறுப்பு தானம் பண்ணேன்னு சொல்லி ஏதாவது ஒரு நிர்வாகியை காட்டுங்க ஏதாவது கட்சியில். மாவட்ட செயலாளர்களை எவனும் பண்ணி நீங்கள் பார்த்தீங்களா? அப்போ சொல்லுவாங்க, நாங்கள் எம்ஜிஆருக்காக பண்ணோம், ஜெயலலிதா அம்மாக்காக பண்ணோம். ஸோ எங்கள் கட்சியிலும் பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவர் தளபதிக்காக நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பெரிய விஷயம்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம தலைவருக்காக நம்ம பண்ணுறோம். ஆனால் ஒரு மாவட்ட செயலாளருக்காக பார்த்தீங்கன்னா அவரோட நன்மைக்காகவும் அவரோட உணர்வுக்காகவும் அவர் பண்ண விஷயத்த நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம்னு சொல்லி யாருன்னா பண்ணி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை பார்த்தோன்னா இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப வியப்பாக இருந்தது. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இதை தெரியப்படுத்தணும்னு நினச்சேன். ஸோ அந்த அளவுக்கு அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பணக்காரரோ, இந்த பணத்தை இறக்கி ஆளை கூட்டின கூட்டம்லாம் கிடையாது. அவர் சாதாரண மிடில் கிளாஸ் தான். அவரோட வீடு சின்ன வீடு, வாடகை வீட்டில் தான் இருக்காரு. அவர் கஷ்டப்படுற ஃபேமிலி தான். ஸோ அவரை இவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அது எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு லீடராக அவர் அந்த ஏரியாவில் திருநெல்வேலியில் இருந்திருப்பார், யோசிச்சு பாருங்கள். ஐ டொனேஷன் பண்ணியிருக்காருன்னா அந்த நிர்வாகிகள் எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணி, அங்கே மட்டும் கிடையாதுங்க, சென்னையிலையும் சரி வட சென்னையிலும் சரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த நியூஸை கேள்விப்பட்டு நாங்களும் சஜ்ஜி அண்ணனுக்காக பண்ணுறோம். அப்போ அவர் எந்த அளவுக்கு நல்ல மனிதராக இருந்திருப்பார், எந்த அளவுக்கு மக்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பார், அங்கே இருக்கிறவங்க எத்தனை பேர் அவரை ஃபாலோ பண்ணுவாங்கன்றது இதில் நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம். ஸோ எங்கள் மாவட்ட செயலாளர் இவ்வளோ ஒரு நல்ல மனிதர் எங்களை விட்டு போனதில் எங்களுக்கு ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. ஸோ அது இந்த நேரத்தில் பதிவு பண்ணணும்னு நினச்சேன், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தலைவரை பற்றியும் உயிர் உள்ளவரே பேசிகிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.